ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்தை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து விவாதமாக வந்து போட்டிருக்கேன். நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன பார்க்குறோன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருப்போம். நம்ம சொந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்போ எதுக்கு சொந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து போவோம். அதுக்கப்புறம் வயசாக குழந்தைங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா போக முடியாது. அப்போ சொந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகும்போது நமக்கு வந்து வீடு அவசியமாக இல்லையா அப்படின்னா அதை பற்றியே பார்க்க போகிறோம். அதாவது சொந்த உறவுக்காரங்க வீட்டில் போய் நம்ம வந்து மாத கணக்கில் ஒரு மாதம் 2 மாதம் தங்க வேண்டியிருக்கும். நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாள் பூரா உழைச்சிட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னு இருக்கும். அப்போ குழந்தைகளுக்கு 2 மாதம் லீவில் வந்து உறவுக்காரங்க வீட்டில் போய் தங்கினதான் நல்லதா? சில பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய சொந்த வீடு வந்து வச்சுருக்காங்க. 2 மாதம் வந்து அங்கே வந்து தங்கிடுவாங்க. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கவலை கிடையாது. நேராக போய் வந்து சொந்தக்காரங்க வீட்டிலே போய் நம்ம வந்து தங்கிடுவோம். அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டயர்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ எந்த வேலையுமே நீங்கள் செய்ய முடியாது. சும்மா அங்கே இருக்கும்போது வேலை செஞ்சுக்கலாம் அவங்க வீட்டில். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். சாப்பாடெல்லாம் வந்து பண்ண வேண்டாம். அவங்களே டயர்டாக இருக்குன்னா 2 நாள் சாப்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. மிஷினில் போட்டுடலாம், எல்லாமே இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக ஒரு நம்ம வீடு அப்படின்னா பூட்டி வச்சுருப்போம். பூட்டின வீடு வந்து என்ன ஆகும், பூட்டின வீடை வந்து போகணும். அங்கே பூட்டி வந்து தூசியும் தும்புமாக இருக்கும். அந்த டயர்டாக இருக்கும். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடித்ததோடு விட்டுருமா வந்து அது மட்டும் கிடையாது. க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சாமான் பூரா நம்ம தான் வாங்கணும். போய் சாப்பாடு வாங்க ஃபுல்லாக சாப்பாடுக்கு சாமான் வாங்கி அதுக்கப்புறம் வந்து நமக்கு செலவு தான் அதிகமாகும். நிறைய ஒவ்வொரு வேலைக்கும் வந்து எல்லா சாமானும் வாங்க வேண்டியிருக்கும். எல்லா காலைல சாப்பாடு, மத்தியானம் ராத்திரி சாப்பாடு, அப்படி குழந்தைகள் இருந்தால் எல்லாத்துக்கும் சாமான் வாங்கி அதுக்கப்புறம் அந்த சாமான்லாம் அப்புறம் நம்ம தான் சமையல் பண்ண வேண்டியிருக்கும். பாத்திரம் தேய்க்க வேண்டியிருக்கும், வீட்டை க்ளீன் பண்ணியிருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உறவுக்காரங்க வீட்டிலேயே தங்குறது அப்படின்னு ஏன்னா நம்ம சொந்த வீடுனா இவ்வளோ வேலை வந்து நம்ம பண்ண வேண்டியிருக்கும். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். வந்து நம்ம வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சு ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இதே உறவுக்காரங்க வீட்டுக்கு போனோன்னா அவங்க வீட்டுக்கு நேராக போய் இறங்குறோம், அவங்களே வந்து சாப்பாடு. இப்போ நான் இருக்கேன், எனக்கு வந்து எந்த வீடும் கிடையாது. நான் எங்கேயாவது போனால் எங்கள் தங்கச்சி வீட்லேயோ எங்கள் அக்கா வீட்லேயோ தங்குவேன். அப்போ என்னாகும், அவங்களே எனக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. டயர்டாக இருக்குன்னா படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்போ எனக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அதுமாதிரி சாமான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம அதே வந்து சாமான் வாங்கணும் வைக்கணும். இப்போ சொந்த வீடுனா ஆனால் எல்லாருமே சொந்த வீடு அப்படிங்கும்போது கிராமத்தில் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கி வந்து வச்சுக்கிறாங்க. ஆனால் சொந்த வீடு வாங்கி வச்சுக்கலாமா கூடாது? நான் ஏன் வாங்கி வைக்கல? வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறோம், வீடை பூட்டி வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு தேவையான டிவி அத்தனை சாமான் வேணும். இப்போ உறவுக்காரங்க வீட்டில் எல்லாமே இருக்கும். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாமே இருக்கும். நேராக அவங்க வீட்டுக்கு நம்ம போயிடுவோம். இதே நம்ம சொந்த வீடுன்னா ஏதாவது சாமான் இருக்குமா கேட்டால் ஒரு சாமான் இருக்காது. நம்ம எல்லா சாமானும் வாங்கணும். அப்போ டபுளாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து துணி துவைக்கிறதுக்கு விடுங்க, துணி துவைக்கிறதுக்கு இல்லைனாலும் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கலைனாலும் ஒரு டிவி பொழுது போகும். குழந்தைகளுக்கு அப்போ டிவி வாங்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக வந்து டிவி வாங்க வேண்டியிருக்கும். சரி, வாஷிங் மிஷினை விடுங்க, சமையல் பண்ணால் பாத்திரம் தேய்க்கணும், வீடு பெருக்கணும், இப்படி ஒவ்வொரு சமயம் பொழுது போகாதம்மா அப்படிங்கும். அப்போ கட்டில் வாங்க, மெத்தை, இது நிறைய சாமான் வந்து வாங்க வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு செலவு தான் ஆகும். கெஸ்ட் house வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு இருந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உறவுக்காரங்க வீட்டில் தங்குவோம், இல்லை ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிடுவோம். அப்போ ஹோட்டலில் ரூம் எடுக்கும்போது ஒரு நாளைக்கு 1500 ரூவா வந்து போயிடும். அதுபோக 3 வேளை சாப்பாடுங்கும்போது 1000 ரூபா வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3000 ரூபாயோட போயிடும். இதே நான் தனியாக இருந்தால் எனக்கு டயர்டு கிடையாது. நேராக போய் வந்து படுத்துட்டுலாம். நேராக ரூமில் வந்து ஹோட்டலில் போய் படுத்துப்போம், சுற்றுப்போம். அப்புறம் காலைல சுற்றுவோம், சுற்றிட்டு வந்து சாப்பிட்ருவோம், சுற்றி பார்க்க போயிடுவோம். இதே சொந்த வீடாக இருந்தால் உங்களால் சுற்றி பார்க்க முடியுமா? வீட்டில் வந்து இவ்வளோ வேலை இருக்குது. இப்போ இங்கேயே நான் இருக்கேன், திருநெல்வேலிக்கு போகிறேன்னா என்னால் சுற்றி பார்க்க முடியுமா கேட்டால் முடியாது. இன்னும் வீட்டை க்ளீன் பண்ணணும், 3 வேளை சாப்பாடு பண்ணணும், சமையல் வாங்கணும், எல்லாமே நான் செய்யணும். அப்படிங்கும்போது அந்த வீட்டை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்? வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். வருஷ கணக்காக அடைச்சி வச்சுருப்பேன், 2 வருஷம் 3 வருஷம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஒன்று நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்லேயோ தங்கச்சி வீட்லேயோ போய் தங்கிடுவோம். அதுதான் நல்லது. சென்னைக்கு போனோம் அப்படின்னா நாங்கள் வந்து நேராக ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிடுவோம். 2000மோ 3000மோ கொடுத்து ஹோட்டலில் தங்கிடுவோம். நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த அந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அப்போ வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும். அப்போ லேடிஸ்க்கு நமக்கு எனக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் இது சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனோடு சேர்த்து தராங்க. இவர் கேட்பாரு, நான் போகிற இடத்துல ரெஸ்ட் எடுக்க தான் வரேன், சமையல் பண்ண வரல அப்படின்றேன். ஏன்னா இப்போ சில இடத்துல சொல்லுவாங்க, கிச்சனும் வச்சுருக்கோம், அதில் நாங்கள் சாமானும் வச்சுருக்கோம், நீங்கள் வேணால் 3 வேளை சமைச்சி சாப்பிட்டுக்கலாம். அதான் நான் சமைச்சி சாப்பிட்றது வீட்டிலையே இருந்துக்கலாம். நான் வந்து வெளியூரில் இதுக்கு வந்து அங்கே வந்து சமைச்சி சாப்பிட்ணுமா, தலையெழுத்தா? ஒரு இடத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு 2-3 நாள் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம். அப்போ நம்ம சுற்றி பார்க்கோம். சுற்றி பார்க்க முடியலை அப்படின்னா ரூமில் படுத்து தூங்கி ஏசியை போட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருப்போம். அதை விட்டுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு போவோம். தவிர நான் வெளியில் போனால் ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன். உட்காந்து 3 வேளையும் சமைச்சிக்கிட்டு இருக்கணுமாண்ணா அப்படின்னு சொல்லி திட்டிடுவேன். அந்த மாதிரி வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும். நாள் பூரா இங்கே உழைச்சிக்கிட்டு இருக்கோம், வீட்டில் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு ரெஸ்ட்டும் வேண்டாமா? போகிற இடத்துல ஹோட்டலில் சாப்பிடாம உட்காந்து அங்கேயுமே உழைக்கணுமா? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வீடு வந்து இருக்கணும் அப்படின்னு தோணலை. இதெல்லாம் பார்க்கும்போது ஆனால் நிறைய பேர் வந்து வீடு வாங்கி வச்சுருக்காங்க. அதனால தான் நான் வீடெல்லாம் வாங்கி வைக்கலை. எப்போ எங்கே போகணுமோ முதல்ல ஒரு இடத்துல தான் வீடு வாங்க முடியும். இப்போ திருநெல்வேலி போனால் திருநெல்வேலியில் தான் வாங்க முடியும். நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வீடு வாங்கி வைக்க முடியுமா கேட்டால் வீடு வைக்க முடியாது. அதுவும் வீடை வந்து அடைச்சி போட்டோம் அப்படின்னா வந்து மழை பெய்யும், அது பெய்யும், இது பெய்யும், வீடே வந்து வம்பாக போயிடும். அந்த வீடு வந்து கண்டிப்பாக வம்பாக போயிடும். அப்போ அதை பராமரிக்கணும். அப்போ நம்ம போகும்போது வம்பாக போயிடுச்சுன்னா அதெல்லாம் வந்து பராமரிக்க இருக்கிற வீடுகள்லேயே பூச்சி வருது, அது வருது, இது வருது. இப்போ பராமரிக்காத வீட்டில் என்னெல்லாம் பூச்சி வருதோ தெரியாது. குழந்தைகளை வச்சுட்டு இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படணும், நீட்டாக இருக்குமா தெரியல. இந்த மாதிரி பழைய பணக்காரங்களாம் நிறைய பேர் வீடு வச்சுருக்காங்க, வீடு வைக்கலை. வீடு வைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்க போகிறோம். சில பேர் வீடு வச்சுருக்காங்க. நான் வந்து வீடே வாங்கலை. எதுக்காக வீடு வாங்க போகிறோம்? நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை போக போகிறோம். நான் வருஷா வருஷம் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு 4-5 வருஷமாக போகலை. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அக்கா இறந்துட்டாங்க, என் தங்கச்சி இப்போ இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி மட்டும் இருக்குது, ஒரு அக்கா வீடு இருக்குது. அதனால் நான் வந்து போகிறதே கிடையாது. இப்போ என் பொண்ணு வந்து அப்போ சின்ன பொண்ணாக இருந்தால் அதனால் எனக்கு ரெண்டு ரெண்டு மாதம் லீவ் இருந்துச்சு. 8ஆம் கிளாஸ் படித்ததுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா 9த்துலேயே அவளுக்கு லீவு இப்போ விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 10th வரப்போகுது, 10th 11th 12th அப்படிங்கும்போது 4 வருஷமே அவளுக்கு வந்து ரெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா அடுத்த வருஷம் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னால படிக்கணும் விடமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு காலேஜ் வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் போகவே இல்லை. எப்பாவது போவோம், ஒரு மாதம் 2 மாதம்லாம் தங்கறதில்ல. போனால் ஒரே வாரத்தை போனால் ஒரு 4 நாள் 5 நாள் தங்கிட்டு அப்படியே வந்துடுவோம். மாத கணக்கில் தங்கலை. எங்கள் அக்கா இருக்கும்போது 2 மாதம் வந்து தங்கியிருந்தோம். அப்போல்லாம் அப்படி கிடையாது. வீட்டுக்காரோட சேர்ந்து தான் போகிறது. தனியாலாம் முதல்ல குழந்தைய கூட தனியாக தான் போனேன். இப்போல்லாம் நான் திருநெல்வேலிக்கு போனேன்னா எங்கள் வீட்டுக்காரையும் சேர்ந்து போகிறோம். ஒரு வாரம் இருப்போம். திருச்செந்தூர் அங்கே இங்கே நவதிருப்பதி எல்லா இடமும் சுற்றி பார்ப்போம். ஒரு வாரம் இருப்போம், இல்லை ஒரு 4 நாள் இருப்போம். மதுரை அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து மதுரையில் ஃப்ளைட் ஏறி வந்திருப்போம், இல்லை ட்ரெயின்லேயே வந்து வந்துடுவோம். அப்படி தான் வந்து இருக்குது. அதனால் நம்ம சௌகரியங்களை பொறுத்து தான் இருக்கும். அக்கா வீடு வாங்குறது வாங்காது இதெல்லாம் நிறைய வீடு வந்து வச்சுருந்தோம்னா நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா இந்த வீடு வச்சுருக்குங்கிறதுன்னு சும்மா இல்லை, அடைச்சி போட்டிருப்போம். அதை இருக்கிற வீட்டை யாராவது பூட்டை உடச்சி உள்ளே போயிடுவாங்களோ அப்படின்னு நமக்கு பயமாக இருக்கும். வாடகைக்கு விடுறது தான் வந்து ரொம்ப நல்லது. வாடகைக்கு விட்டானா அவங்க வாடகை ஒழுங்காக வரணும், அவங்க நல்லவங்களாக இருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். என்னுடைய வீடு திருநெல்வேலியில் இருந்த வீட்டை தான் நான் விற்றுட்டேன். ஏன்னா வாடகைக்கு தான் விட்டுருந்தேன். அப்புறம் ரொம்ப பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு நான் வீடே விற்றுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் 50 லட்சம் வரும். தனி வீடு, பெரிய பங்களா. அன்றைக்கி விற்கும்போது ஒரு 5-6 வருஷம் முன்னால் விற்கும்போது ஒரு 10 லட்சத்துக்கு தான் விற்றேன். இன்றைக்கி அது 40 லட்சம் 50 லட்சம் பெறும். அப்படி தனியாக ஒரு பெரிய பங்களா நல்லாயிருக்கும். மாடியும் கட்டியிருக்கலாம். மாடி கூட நான் இப்போ வேணா கூட நம்ம வாங்கிக்கலாம். அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. உங்கள் சொந்த ஊர் நீங்கள் அடிக்கடி மாதம் மாதம் போகிறதா இருந்தால், நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறதா இருந்தால் கண்டிப்பாக வீடு வச்சுக்கோங்க, பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.